அனைவருக்கும் வணக்கம். மாதங்களில் சிறந்த மார்கழி மாதத்தினுடைய 18வது நாளான இன்று மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவெம்பாவையினுடைய 18வது பாடலை நாம் பார்க்கவிருக்கிறோம். அண்ணாமலையான் அடிக்கமலம் என தொடங்கும் பாடல். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும், அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும், விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல், விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல், தன்னார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப, தன்னார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப, தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல, தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல, பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர், பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர், விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி, விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி, கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி, கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி, பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோரம் பாவாய், பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோர் நெம்பாவாய்.